நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். யார் தமிழர்? யார் யாரெல்லாம் தமிழர்? அவர் தமிழரா, இவர் தமிழரா, தமிழரா இருப்பாரோ அப்படின்ற கேள்வி உங்கள் மனதில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கூட்டம் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கும். யாருங்க தமிழர்? எல்லாரும் தமிழர் தாங்க. தமிழ்நாட்டில் வாழ்கிறவங்க எல்லாரும் தமிழருங்க, தமிழ் பேசுகிறவர் எல்லாரும் தமிழருங்க அப்படிங்க. இல்லைங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னால் உடனடியாக என்ன சொல்லும்? பெரியாரை தெரியுமா உனக்கு? அண்ணாவை தெரியுமா உனக்கு? உனக்கு வந்து திராவிடம்னு தெரியுமா? உனக்கு வந்து சமத்துவம்னா தெரியுமா? சகோதரத்துவம் தெரியுமா? அப்படின்னு மாற்றி வண்டி விட்டோம். ஏ இதெல்லாம் தெரியும்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா உடனடியாக நீ எப்படி தமிழை கண்டுபிடிக்கிற, சாதி பத்திரம் கண்டுபிடிக்கிற, இந்த மாதிரி நீ சாதி தேடுற இல்லை, அதுதான் ஆர்எஸ்எஸ்ஸினுடைய ஆணிவேர், அதன் மூலமாகத்தான் இந்தியாவில் உள்ள பிரச்சனை வருது, நீ ஆர்எஸ்எஸ்க்கு துணை போகிற, நீ சங்கி, உன்னை ஒதுக்கி வைக்கிறோம், நீ குடி தேசிய கோமாளி அப்படின்னு வண்டியை திருப்பி ஓடி போயிடுறாங்க. ஏய் ஏன்னா சொல்கிறா, நீ யார் தமிழர்னு கேட்ட, நான் இவங்கெல்லாம் தமிழர்னு சொன்னேன், அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறடா அப்படின்னு கேட்டால் பெரியார் தெரியுமா உனக்கு அப்படின்னு முதல்ல இருந்து மறுபடியும் வராங்க. சரி, இப்போ என்னதான் பிரச்சனை, எப்படி கண்டுபிடிக்கிறது யார் யாரெல்லாம் தமிழர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யார் தமிழர் அப்படின்னு கேட்டாங்கல்ல, இந்த கூட்டம் மண்டைக்கு மேல இருக்கிற கொண்டையை மறைக்க மறந்துருச்சு. மண்டைக்கு மேல இருக்கிற கொண்டையை மறைக்க மறந்து ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கு. அந்த சம்பவக்காரங்க பண்ண சம்பவம் பல தமிழர்கள் மத்தியில் போய் சேரலை, பல தமிழர்கள் மத்தியில் போய் சேரவில்லை. அதனால் என்னால் முடிஞ்ச ஒரு துரும்ப கிள்ளி போடுறேன், நீங்களும் அதை தேடி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா யார் தமிழர்கள் அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிச்சிடும். சரி, இப்போ யார் தமிழர்கள் அதான் ஒரு குழப்படி. அதுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் அரசு தேர்வுகள் நடக்குது இல்லையா? அரசாங்க வேலைக்கு போனால் பரீட்சை வச்சு பரீட்சையில் பாஸ் ஆனவங்களாம் வேலை கொடுப்பாங்க. இதுதான் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி நடந்துக்கிட்டு இருக்கிற பொழுது அரசு தேர்வுகள் எழுதுறதுக்கு ஒரு கூட்டம் வந்து நீதிமன்றத்துக்கு போகுது. அரசு தேர்வு எழுதுறதுக்கு என்னப்பா பரீட்சையில் மார்க்கு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க அந்த மாதிரி கேட்குதா? நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறோம், நல்லா படிச்சிருக்கிறோம், எங்களுடைய தாய்மொழியான தெலுங்கிலும் கன்னடத்திலும் மலையாளத்திலும் உருதிலும் அரசு தேர்வுகளை எழுதுறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும். தாய்மொழி தான் எங்களுக்கு முக்கியம், எங்கள் தாய்மொழியில் அரசு தேர்வு எழுதணும், ஆனால் நாங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம், தமிழகத்தின் அரசு வேலைகள் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை நாடுகிறார்கள் இந்த கூட்டம். நல்லா தெரிஞ்சுக்கணும், இவங்க எல்லாரும் நம்ம கூடவே இருக்காங்க, தமிழ் தெளிவாக பேசுகிறாங்க, தமிழகத்தின் நீதிமன்றத்திலே போகிறாங்க. நீதிமன்றத்தில் எந்த மாதிரி கேஸ் கொடுக்குறாங்க? அரசு வேலைகளில் எங்கள் தாய்மொழியாம் தெலுங்கிலும் கன்னடத்திலும் மலையாளத்திலும் உருதிலும் தேர்வு எழுத அனுமதி கொடுக்கணும், நாங்கள் மொழி சிறுபான்மையாக இருக்கிறோம்னு கேட்குறாங்க. எப்படி பார்த்தீங்கல்ல? சரி, அப்போ நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லுது. அந்த நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் இவங்களுக்கு ஆட்சி சம்பந்தப்பட்ட மாதிரியான ஜட்ஜி இருக்கும்போதே போயிருக்கும் போல இருக்குது. அதனால் ஜட்ஜி என்ன பண்ணுறாப்புல, அப்படி ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரிக்க, நீங்கள் இப்போ கொண்டு வந்தது சரியான டைம் இல்லை, இப்போ கொண்டு வந்தது சரியான டைம் இல்லை. ஏற்கனவே ஒரு எக்ஸாம் எழுதியிருக்காங்க, அந்த எக்ஸாமில் வந்து மழை வெள்ளம் காரணமாக ஒரு பாதியை தள்ளி வச்சுருக்காங்க, அந்த இடைவெளியில் கொண்டு வந்திருக்கிறீங்க, நீங்கள் முதல்ல இந்த பரீட்சை நடக்க முன்னாடியே கொண்டு வந்திருக்கணும், அதனால் இதில் நான் கருத்து சொல்ல முடியாது, இதில் நீங்கள் அரசு இடத்துல கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி நழுவிட்டாப்ல. அதாவது ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டிருக்கோம்ல, தமிழகத்தின் அரசு வேலை தமிழ் படித்தவர்களுக்கு தான், அதில் வந்து நீதிமன்றம் வந்து உறுதியாக இருக்குன்னு சொல்லணும்ல, அப்படி சொல்லலை. ஏன்னா நீதிபதி அவங்க அளவோட கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன பண்ணிட்டாரு நீதிபதி இப்படி சொன்ன உடனே இந்த கோர்ட்டு தீர்ப்பு எடுத்துட்டு, நம்ம ஆட்சி நடக்குது இல்லையா, முத்தமிழறிஞருடைய பேரனுடைய ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, அவங்க ஆளு நடத்துகிற ஆட்சி, அவங்ககிட்ட போய் இது பாருங்க கோர்ட்டு வந்து சொல்லியிருக்கு, அரசாங்கம் முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த நாளே, எப்படிங்க தீர்ப்பு வந்த அடுத்த நாளே ஒரு அரசாணை வெளியிடுறாங்க, அரசு இதழில் வெளியிடுறாங்க. என்ன சொல்கிறாங்க? மொழி சிறுபான்மையினர் அவங்க மொழியில தாய்மொழியில் பரீட்சை எழுதிக்கலாம். எப்படி? தமிழகத்தின் அரசு வேலைகளுக்கு நீங்கள் தெலுங்குல பரீட்சை எழுதிக்கலாம், கன்னடத்தில் எழுதிக்கலாம், மலையாளத்தில் எழுதிக்கலாம், உருதில் தேர்வு எழுதிக்கலாம். தமிழகத்தின் அரசு வேலைகளுக்கு இந்த மொழியெல்லாம் தமிழ் தேர்வு எழுதிக்கலாம். இப்போ ஒரு கூட்டம், நாம் தமிழர்னு ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சியில் பேசக்கூடிய அண்ணன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களை எதிர்த்து, யார் தமிழருங்க, எல்லாரும் தமிழங்க, தமிழ்நாட்டை நல்லவர்கள் தான் ஆள வேண்டுங்க அப்படின்னு வண்டி உருட்டினாங்கல்ல, தமிழ்நாட்டில் வாழ்பவரெல்லாம் தமிழருங்கன்னாங்கல்ல. இந்த ஈர வெங்காய புடலங்காய்கள்லாம் இப்போ எங்கே இருப்பாங்க? இப்போ தமிழ்நாட்டில் அரசு வேலை, ஒருத்தர் தமிழாசிரியர் வேலைக்கு போகிறாரு, இல்லை பள்ளிக்கூடத்து வாத்தியார் வேலைக்கு ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாரு. அதில் போகிறதுல தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர் நான் மொழி சிறுபான்மை அப்படிங்கிற அடிப்படையில் அரசு வேலைகளுக்கு எழுதி தேர்வாகி போயிட்டாருன்னு வச்சுக்கிடுமே, இது எப்படிங்க கரெக்டாகும்? இது எப்படிங்க சரியான சமூக நீதியாகும்? இது எப்படிங்க வந்து இந்த நாட்டு மக்களுக்கு செய்கிற துரோகமாக தெரியாதையா? அது தெரியலையா? கேட்டால் இதுக்கான வார்த்தை சொல்கிறாங்க, நாங்களும் இந்த நாட்டில் பிரஜைகள் தான், நாங்களும் இங்கே வரி கட்டுறோம், உங்களை விட அதிகமாக நாங்கள் தமிழை நேசிக்கிறோம். எப்படிங்க? தமிழர்களை விட அதிகமாக தமிழை நேசிக்கிறோம். வெள்ளைக்காரனை விட நம்ம ஆளுதான் அதிகமாக இங்கிலீஷ் படிச்சிருக்காங்க, வெள்ளைக்காரனை விட அதிகமாக இந்தியன்ஸ் தான் இங்கிலீஷ் படிச்சிருக்காங்க. அதுக்காக நம்மளெல்லாம் வெள்ளைக்காரன் வந்து வாங்க ஒயிட் அப்படின்னு கூப்பிட போகிறாங்களா? கூப்பிட போகிறாங்களா? வாய்ப்பு இல்லை. இல்லை. ஆனால் அரேபிய நாட்டை விட, அரேபியாவில் இருக்கிற நாட்டில் இருக்கிற அந்த இஸ்லாம் மார்க்கத்தை அவங்க பின்பற்றதை விட, அவங்கள விட ரொம்ப அதிகமாக இஸ்லாம் மார்க்கத்து மேலே நம்பிக்கை கொண்டு பின்பற்ற கூட்டம் இந்தியாவில் தான் இருக்குது. அதுக்காக இங்கே பின்பற்ற இஸ்லாமியர்களை பூரா வந்து வாங்க நீங்களாம் அரபிகள் தான் அப்படின்னு கூப்பிட போகிறாங்களா? கூப்பிட போகிறாங்களா? அப்போ மதம் அப்படிங்கிற இடத்துலையும் மொழி அப்படிங்கிற இடத்துலையும் ப்ளே பண்ணுறது என்ன? இனம், பெர்த் ரேஸ். நீங்கள் எந்த இனக்குழுவில் பிறந்தீங்க அப்படிங்கிறதுல இருந்து அங்கே ப்ளே ஆகுது. ஒரு கூட்டம் என்ன சொல்லுது? அவர் இஸ்லாமியராக இருந்தால் தமிழராக இருப்பாரா? கிறிஸ்தவராக இருந்தால் தமிழராக இருப்பாரா?
எப்படியெல்லாம் ஏமாற்றி மஞ்சள் குளிச்சிருக்காங்க பாருங்க தமிழர்களே. நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த கூட்டம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அவங்களுக்கு தேவையான சட்டங்களை இட்டு வருது. அவங்களுக்கு தேவையான சட்டங்களை மறைமுகமாக இட்டு அரசு வேலைகளுக்குள்ளே புகுந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சிலர் உங்களுக்கு உண்மை புரியாமல் இருக்குது, இல்லைங்க தெலுங்கர்கள்லாம் வந்து தமிழகத்தின் அரசு பணிகளில் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு புரிகிறபடி ஒரு சின்ன விஷயத்தை சொல்கிறேன். நீங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பொழுது இந்த விஷயத்தை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அம்மா, தமிழில் எல்லா குழந்தையும் பேசுகிற முதல் வார்த்தை அம்மா, அப்பா, அந்த மாதிரியான வார்த்தைகள் தான் பேசுகிறாங்க. அப்படி பேசும் பொழுது இந்த அம்மா அப்பா ரெண்டு வார்த்தை நான் தப்பாக தமிழில் சொல்லலையே, அம்மா அப்பா, இந்த வார்த்தையை நீங்கள் பள்ளிக்கூடத்தில் படிச்சிருப்பீங்க. படிச்சிருப்பீங்களா? எழுத படிச்சிருப்பீங்களா? அதை எழுத படிக்கும் பொழுது அந்த வாத்தியார் அதை எப்படி சொல்லிக் கொடுத்தார், அந்த ஆசிரியர் அதை அந்த வார்த்தையை எப்படி சொல்லிக் கொடுத்தார் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ நான் சொல்கிறதுலேருந்து புரிஞ்சுக்குவீங்க. தமிழ் தாய்மொழியாக கொண்ட ஒருத்தர், தமிழையும் தாய்மொழியாக கொண்ட ஒருத்தர் படித்து ஆசிரியராக வர்றார், தமிழாசிரியர் வர்றார். அவர் சொல்லிக் கொடுக்குற வார்த்தை என்னவா இருக்கும்? அம்மா. அம்மா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லும் பொழுது அம்மா வருதா? பிரித்து எழுதும் பொழுதும் அம்மான்னு தான் வரணும். அ இம் மா சேர்த்து பாருங்க, அம்மா. பிரித்து பாருங்க, அதே ஒலி நடையோடு வரணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், சேர்த்து எழுதும்போது என்ன ஒலி நடையோ அந்த எழுத்துக்களை பிரித்து எழுதும் போதும் அதே ஒலி நடையோடு வரணும். ஒலி நடை, சரிதானா? பல பேருக்கு ஒலி ஒலிங்கிறதே டவுட்டாக இருக்குது. ஒலி நடை. அம்மா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லும் பொழுது எப்படி வருது? பிரிக்கும் பொழுதும் அதே ஒலி நடையோடு வரணும். அ இம் மா. இப்போ நீங்கள் பிரித்து சொல்லி பாருங்க. பல பேர் இங்கே தமிழ்நாட்டில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? சொல்லும்போது அம்மான்னு சொல்லிடுறேன், அதை பிரித்து எழுதும் பொழுது ஆ இம் மா அப்படிங்கிறான். ஆ இம் மாங்கிறான். அது எப்படி ஆவா மாறிச்சு, இப்போ கூட்டுறா அப்படின்னு சொன்னா மறுபடியும் அம்மா அப்படிங்கிறான். பிரித்து எழுதும்போது ஆவா மாறிடுது, சேர்த்து எழுத சொல்லும்போது அம்மா அப்படின்றான். அப்போ இந்த இந்த தாய்மொழியை கற்றுக் கொடுத்த அந்த வாத்தியார் தமிழ் குடியில் பிறந்ததுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னு பாருங்க, தெலுங்கு மொழியில் சொல்லும் பொழுது முதல் எழுத்து அவங்களுக்கு அப்படி தான் வரும். அந்த ப்ரொனவுன்சியேஷன்லேயே அப்படியே சொல்லி கொடுக்குறாங்க. அந்த வார்த்தையின் உச்சரிப்பிலே நமக்கு தமிழை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி எழுத்துக்களை சேர்த்து எழுதும் பொழுது ஒன்றா சொல்லிடுறாங்க, பிரித்து எழுதும் பொழுது வேறவா சொல்லிடுறாங்க. நீங்கள் எந்த ஒரு தமிழ் வார்த்தைகளாலும் எழுதி பாருங்க, இப்போ உங்களுக்கு உண்மை புரிஞ்சிருக்கும். உங்கள் நண்பரிடத்துல பக்கத்தில் இருக்க கேளுங்க, எங்கள் வாத்தியார் இப்படி தான் சொல்லி கொடுத்தாரா அப்படிம்பா. அந்த வாத்தியார் என்னடா அப்படின்னு தேடி பார்த்தா கடைசியில் வேற ஆளாக இருப்பார். இல்லை உங்க கூடவே இருக்கிற நண்பர் நல்லா தமிழ் பேசுவார், தமிழ் பிரித்து எழுதுறா நீ முதல்ல தமிழை பிரித்து எழுதுறா முதல்ல, அம்மாவை முதல்ல கரெக்டாக பிரித்து சொல்கிறான், அப்பாவை முதல்ல கரெக்டாக பிரித்து ஒரு ஒரு எழுத்துக்களாக சொல்கிறான் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம் அவன் யாருன்னுட்டு. இப்படித்தான் இருக்குது தமிழ்நாட்டில் பாதி கூட்டம். இப்போ நான் இப்படி சொன்ன உடனே உங்களுக்கு வகுப்பு எடுக்கலை, பாடம் எடுக்கலை, ஆனால் ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதனால் சொல்கிறேன். ஏன்னா சேர்த்து எழுதும் போதும் என்ன ஒலி நடையோடு வருதோ, பிரித்து எழுதினாலும் ஒவ்வொரு எழுத்துக்கள் எழுதும் போதும் அதே ஒலி நடையோடு தான் வரணும். அதுதான் மொழியோட அந்த அமைப்பு. இது எப்படி இவங்களுக்கு மட்டும் மாறுதுடான்னு பார்த்தா, பாடம் நடத்துகிறவங்க பூரா பாதி பேர் வேறு மொழிக்காரனாக இருக்கா, மலையாளத்தான், கன்னடத்தான், தெலுங்குக்காரன்லாம் தமிழ் பாடம் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ அரசு வேலைகளில் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக இந்த சட்டம் போட்டாங்க நம்ம நாட்டில். நீங்கள் வேறு மொழி படிச்சிருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் வந்து போய்க்கலாங்க அப்படின்னு. இதுக்கு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்கப்படணும். கொஞ்சம் கொஞ்சமாக வெட்கப்பட்டு நாணி கூனி குறுகி நிற்கணும். தமிழர்கள் யார் தமிழர்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது இங்கே இருக்கிற கூட்டம் திமுகவிற்கு முட்டு கொடுப்பதற்காகவும் பிஜேபிக்கு முட்டு கொடுப்பதற்காகவும் என்ன செஞ்சது ஒரு கூட்டம் இல்லைங்க. சீமான் பேசுறது தப்பு தான். சீமான் வந்து அப்படிலாம் கிடையாதுங்க. அவர் வந்து பாருங்கங்க, அங்கே ஈழத்தில் நடந்த பிரச்சனையை வச்சு பேசி ஒரு அரசியல் கட்சி எடுத்து அவர் ஆட்சி பண்ண விரும்புகிறாரு. இங்கே தமிழர் யாருன்னு கேட்கவே கூடாது, இங்கே பிறந்தவன் பூரா தமிழன் தான் அப்படின்னு பிஜேபி பேசிச்சு. அப்படின்னு தான் திமுகவும் பேசிச்சு. எல்லாரும் பிறந்து இங்கே தமிழ்நாட்டில் பிறந்தவன் பூரா தமிழன் தான்னா அப்புறம் யாருடா போய் நீதிமன்றத்தில் போய் இந்த வழக்கை தொடுத்தவன்? நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து தமிழ், கன்னடம், மலையாளம், தெலுங்கு, உருது இந்த மொழிகள் எல்லா மொழிகள்லையும் நாங்கள் வந்து தேர்வு எழுதிக்கலாம், எங்களுக்கு அரசு வேலைகளுக்கு வர்றதுக்கே தேர்வு எழுதிக்கலாம் அப்படின்ட்டு அனுமதியை வாங்கினது எ எவன்டா? லண்டன்காரன் வாங்கிட்டு வந்தானா? அரபு நாட்டுக்காரன் வந்து வாங்கினானா? எவன் போனா நீதிமன்றத்துக்கு? எவன்டா காசு செலவு பண்ணியா? யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? நாம இப்பவும் இல்லைங்க, நாங்கள் வந்து வேறு மொழி பேசினாலும் உங்கள் மொழி மேலே பற்றா இருக்கிறோம், புற்றா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏய் எங்கள் அப்பா மேலே நான் பாசமாக இருந்துக்கிறேன், சரிதானா? எங்கள் அப்பா மேலே எங்கள் அம்மா மேலே நான் பாசமாக இருந்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ தான் பாசமாக இருந்தாலும் நீங்கள் ஊரா விட்டு பிள்ளைதான். எவ்வளவு தான் நீங்கள் பாசமாக இருந்தாலும் ஊரா விட்டு பிள்ளைதான். அதனால் உங்கள் தாய்மொழியில் படித்து உங்கள் தாய்மொழியை குறைந்தபட்சம் அ அழியாமல் பாதுகாக்கிறீங்களா, அது ஒரு சந்தோஷம்தான். ஆனால் அதுக்காக நீங்களும் தமிழன் ஆகிடாதீங்க. தமிழ் படித்த எல்லாருமே தமிழன் கிடையாது. தமிழ் குடியில் பிறந்தவனுக்கு தான் தமிழன். தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்தவன் தான் தமிழன். ஒரு கூட்டம் இல்லைங்க, அதில் வேறு மொழி, இவர் வேறு மொழி. நீங்கள் திராவிடர், நீங்கள் திராவிடர். ஏன்னா படையெடுப்பில் பல பேர் விஜயநகர பேரரசு படையெடுப்பு, அது என்ன களப்பிரர்கள் காலம், அந்த காலத்துலலாம் வந்து கலந்து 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 பல இனக்குழுக்கள் உருவாயிருச்சு. அந்த குழுக்கள் வந்து வேறு வேறு சமூகங்களாகவும் மாறிடுச்சு. வீட்டில் வேறு மொழி, வெளியில் வேறு மொழி பேசுகிறீங்க. உங்களைத்தான் திராவிடம் என்று சொல்ல வேண்டிய அவசியம் வருது. வீட்டில் வேறு மொழியும் வெளியில் வேறு மொழியும் பேசுகிறீங்க. நான் வீட்டிலையும் தமிழ் பேசுகிறேன், வெளியிலையும் தமிழ் பேசுகிறேன். எனக்கு தாய்மொழியை சொந்தக்காரன் மந்தக்காரன் எங்கே தேடி பார்த்தாலும், எப்படி தேடி பார்த்தாலும், தலைகீழ தேடி பார்த்தாலும் சரி, நேராக என்ன தேடி பார்த்தாலும் சரி, தமிழை தவிர வேறு மொழியை சொந்தக்காரன் எவனுமே பேசலை. வீட்டிலையும் பேசலை, வெளியையும் பேசலை. படித்ததுனால வேணா வேணா ஹிந்தி பேசுகிறேன், படித்ததுனால வேணா இங்கிலீஷ் பேசுகிறாங்க, இவ்வளோதான்.
அப்படின்னா நான் தமிழனாக இருக்கேன். அதனால் என் இனம் இப்படித்தான் இருக்குங்கிறது, இப்படித்தான் தமிழன் இருப்பா அப்படிங்கிறது சொல்கிறதுக்கு உரிமை எனக்கு இருக்குது. இப்பவும் ஒரு கூட்டம் வந்து நான் இல்லை, நான் வந்து எல்லோரையும் தமிழர்களாக ஏற்றுக்கிறேன், ஆறத்தழுவி நேசிக்கிறேன், யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிலாம் வண்டியை உருட்டினீங்கன்னா போடா இந்த போக்கத்தை பேல அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கு. நீ ஆ யாதும் ஊரே யாவரும் கேளீர் அவனே இவனே சொல்லி உருட்டிக்கிட்டு தெரிஞ்சீங்கன்னா என்ன ஆகுது? தமிழகத்தின் அரசு வேலைகளுக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம், எவன் வேண்டாலும் வரலாம். அப்போ இந்த வந்தாச்சுல்ல, ஏற்கனவே இந்த ஒரு நரச்ச மட்டை அவன் வந்தானே ஓபிஎஸ் என்ன மாதிரி சைடில் நிறைய நாங்கள் கொஞ்சமாக நரைச்சிருக்கு, அதெல்லாம் நிறைய மரம் நரைச்சிருந்துச்சுல. அவங்க ரெண்டு குரு இருந்தாங்க, ரெண்டு பிரதர்ஸ், பிக் பிரதர்ஸ். அந்த பிக் பிரதர்ஸ் இருக்கும் என்ன பண்ணாங்க, போட்டாங்க சட்டத்தை. நீங்கள் யா யார் வேணால் வந்து தமிழகத்தின் அரசு வேலைகளில் கலந்துக்கலாம், நீங்கள் தமிழ் தெரியாட்டியும் பரவாயில்ல, ஒரு மூன்று ஆண்டுகளுக்குள்ள தமிழ் எழுதி பாஸ் ஆயிருங்க அப்படின்னு போட்டாங்கல்ல, வடநாட்டவரும் வந்துக்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி எவனா நாளைக்கு ஹிந்திக்காரன் வந்து பரீட்சை எழுதுவான், நான் மூணு வருஷத்துக்கு தமிழ் கற்றுக்குறேங்க அப்படிம்பா. இப்போ உங்கள் ஹிந்திக்காரங்க வந்து கிட்டத்தட்ட ஹிந்திக்காரன்னு சொல்ல முடியாது, ஹிந்தி பேச தெரிஞ்ச பிற மொழி பிற மாநிலத்தவர் நிறைய பேர் உள்ள வந்துட்டாங்க. ஹிந்திக்காரன் சொன்னால் அது ஸ்ட்ரைட்டாக நம்ம மற்ற மாநிலங்களே பார்த்துட்ருக்கோம். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்துலேருந்து அதிகமாக வராங்க. நம்ம பஞ்சாப் பீகாரே பார்த்துட்ருக்கோம். சரி, பஞ்சாப் இல்லை பீகாரே பார்த்துட்ருக்கோம். ஆனால் உத்தரப்பிரதேசத்துலேருந்து அதிகமாக வந்துட்டுருக்காங்க. வடகிழக்கு மாகாணங்கள்லேருந்து அதிகமாக தமிழகத்துக்கு வந்துட்டுருக்குறாங்க. இப்போது அந்த வர்றவன் பூரா ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இங்கே தங்கிட்டான்னா அவன் பிள்ளை குட்டிகளை எங்கே படிக்க வைப்பான்? படிக்காமல் தற்கொலையை விட்டுற முடியுமா? படிக்க வச்சு ஆகணும். படிக்க வைப்பான். அவனுக்கான மொழி அவன் தாய்மொழி அவன் சொல்லிக் கொடுக்குறான். அது கூடவே இங்கே வாழ்கிறதுக்கான மொழி நம்மளை விட அதிகமாக அழகாக வந்த உடனே மூணே மாதத்தில் தமிழ் கற்றுட்டு பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ பிள்ளைங்களும் இங்கே வாழணும், சஸ்டெயின் பண்ணணுங்கிறக்கூடிய பிஸ்னஸில் தமிழ் பண்ணி பேசிக்குவாங்க. அவன் சொல்லுவான், நானும் தமிழன் தான், வீர தமிழன்டா அப்படிம்பா. அப்போ இங்கே தான் சிக்கல் வருது. இப்போ இந்திக்கார வடமொழியார்கள் இங்கே வந்ததுக்கு பிறகு பத்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்தில் அவங்க தமிழர்கள் சொன்னால் உங்களுக்கு எப்படி நம்ப முடியலை அப்படின்னு சொல்கிறீங்களோ, ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்களோ, அப்படி தான் ஒரு இரநூறு வருஷத்துக்கு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்க அங்கேருந்து விஜயநகர பேரரசுங்கிற பேரில் உள்ளே வந்தவங்க தெலுங்கு கூட்டங்கள். அவங்கள இங்கே இருக்கிற பூர்வீக தமிழர்கள் ஏற்றுக்க விரும்பலை. ஆனால் நம்மளோட கலந்து தமிழும் கலத்துக்கிட்டதுனால அவங்க தன்னை தமிழர்கள் நிலைநிறுத்திக்க பார்க்குறாங்க. அரசாங்க வேலைகளில் உள்ளே புகுந்து ஊடுருவுறாங்க. நாம தான் கவனமாக இருக்கணும். எப்படி கவனமாக இருக்கணும்? ஆட்சி அவங்கக்கிட்ட போயிருச்சு, அரசாணை வெளியிட்டாச்சு, இப்போ ஒன்றும் பிடுங்க முடியாது நம்மளால், இப்போ ஒன்றும் பிடுங்க முடியாது. மறுபடியும் சொல்கிறேன், இந்த வார்த்தையை அழுத்தம் திருத்தமாக உங்கள் மனசில் பதிவிருக்கா சொல்கிறோம்னா, தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டிருக்கும் பிறமொழியாளர்கள் அரசு வேலைகளில் இருக்கிறத இப்போ தமிழர்களால் ஒன்றும் பிடுங்க முடியாது. தேர்தலில் ஓட்டு போடும் பொழுது நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு சாதி கட்சி தலைவர் கூப்பிட்டாரு, மத கட்சி தலைவர் கூப்பிட்டாரு, எங்கள் இரநூறுபா கொடுத்தாங்க, புடவை கொடுத்தாங்க, கொலுசு கொடுத்தாங்க, அண்டா கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எதையாவது வாங்கி பிச்சை எடுத்து திங்காமல் ஓட்டு போடும்போது மண்டைக்குள்ள இருக்கிற மூளை இருக்கு இல்லையா, அது கொஞ்சமாவது வேலை செய்யணும், உன் பிள்ளைக்கு அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்தது வந்துச்சுன்னா வந்துச்சுனாக்கா நாட்டை ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி தேர்தலில் நிற்கிறவன் எவன் எவன், ஸ்ட்ரைட்டாக கட்சியின் மாநில தலைமையை பார்க்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக முதலமைச்சர் கேண்டிடேட்டை பார்க்கக்கூடாது. உங்கள் ஊரில் சட்டமன்ற உறுப்பினர் நிற்கிறவன் எவன் கரெக்டாக பார்த்து வேறு மொழியாளர்களாக இருந்தால் அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க. உங்களுடைய அபிமான கட்சி, உதாரணத்திற்கு நான் விரும்புகிற நாம் தமிழர் கட்சியே நாளைக்கு என் தொகுதியில் பிற மொழியாளர்கள் நிறு நிறுத்துமையானால் என்னுடைய ஓட்டு அவனுக்கு இல்லை, என்னுடைய ஓட்டு அவனுக்கு இல்லை. அது உண்மைதான். அது ஏன் இல்லைங்கிற காரணத்தையும் மதிப்புக்குரிய சீமானவர்களுக்கு வெளிப்படுத்திட்டு தான் சொல்லுவேன், இல்லை. புரிஞ்சுங்களா? நீங்கள் மொழி சிறுபான்மைக்கு நீங்கள் கட்சியை வளர்க்குறதுக்காக சீட்டு கொடுங்க, கொடுக்காம போங்க, அது உங்கள் பிரச்சனை. ஆனால் என்னுடைய தொகுதியில் எனக்கு வேட்பாளராக நின்று எனக்கு வெற்றி பெறக்கூடியவன் என் மொழியக்காரனாகவே இருக்கணும், தமிழனாகவே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஓட்டு போடுங்கிற முடிவை நான் எடுக்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சியிலையும் முடிவெடுத்தீங்க அப்படின்னு சொன்னால், தெலுங்கு பேசுகிறவன், கன்னடம் பேசுகிறவெல்லாம், மலையாளம் பேசுகிறவன், உருது பேசுகிறவங்கெல்லாம் சட்டமன்றத்தில் நுழைய முடியாது. தமிழகத்தின் சட்ட சட்டத்தை இயற்றக்கூடிய சட்டமன்றத்தில் நுழைய முடியாது. அப்படி நுழைய முடியாத ஒரு சூழல் உருவானா, இப்போ எழுதியிருக்காங்கல்ல சட்டங்கள், இதையெல்லாம் பின்னாடி திருத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கும், பின்னாடி திருத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு கடைசி வரைக்கும் உதயண்ணா தான் முதலமைச்சராக இருப்பார். இதை விட இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சீர்திருத்தி சட்டங்களை தமிழ்நாட்டில் தமிழர்களை சிறுபான்மையினர் பட்டியலில் சேர்த்துருவாங்க. தமிழகத்தில் தமிழர்களை சிறுபான்மையினர் பட்டியலில் சேர்த்துருவாங்க. அதுக்குள்ளார நீங்கள் விழிக்கணும். நீங்கள் விழிக்கலைன்னா விழிக்கிற வரைக்கும் இந்த மாதிரி வீடியோ போட வேண்டிய அவசியம் வரும். போட்டுக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு விழிப்பு வரலை அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். பிற மொழியாளர்கள்லாம் உங்களை நீங்கள் தூங்கிட்டு இருக்கிற போது உங்கள் மேலே வந்து மூத்திரம் மிஞ்சதுக்கு பிறகாது முழிச்சிடுங்க. இல்லைன்னா நாசமாக போங்க. நன்றி.